மூடனுடைய வாய் அவனுக்கு கேடு, அவன் உதடுகள் அவன் ஆத்துமாவுக்கு கண்ணியாயிருக்கிறது. ரொம்ப பேசுறவன் எப்படி இருப்பான்? மூடனா தான் இருப்பான். பைபிள் சொல்றது, பேசாதிருந்தால் மூடனும் ஞானி எனப்படுவான். பைபிள் சொல்லுது, சொற்களின் மிகுதியினாலே பாவம் இல்லாமல் போகாது. அப்ப இங்க நான் எப்படி சொல்ல விரும்புறேன், மூடனுடைய உதடுகள் பைபிள் சொல்லுது அவனுக்கே அது கண்ணியாய் மாறுகிறது. நல்ல உதாரணம் யூதர்கள். இயேசுநாதர் சிலுவையில் அறையோன்னு கத்துனானுங்க. பரபாசை விடுதலை பண்ணும், இயேசுநாதரை சிலுவையில் அறையும், சந்தோஷம். அதோட சொல்லிட்டு வாயை மூடி இருக்கலாம்ல. முட்டாள்கள். மூடன யாரு? மூடன யாரு? முட்டாள். திடீர்னு கூட அடுத்த ஒரு லைனை சேர்த்துக்கிட்டான், இவனுடைய ரத்த பழி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் இருப்பதாக. தான் வாயனால தனக்கே சூன்யம். மூடனுடைய உதடு தனக்கே கேடு உண்டாக்குமா.